அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை ஆலோசனைக் கூட்டத்தில் ஆன்லைன் ரம்மி போன்ற சூதாட்ட செயலிகளை நிரந்தரமாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்காத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிமுக தலைமை அலுவலகமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் மாநில செயலாளர் பரமசிவம் தலைமையில் அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்து ஆறாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் கழக அமைப்பு செயலாளர் கோகுல இந்திரா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது பேசிய பாசறை செயலாளர் பரமசிவம், நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற தேர்தல் பணியாற்ற வேண்டும் என அவர் தெரிவித்தார். மேலும் ஆன்லைன் ரம்மி போன்ற சூதாட்ட செயலிகளை நிரந்தரமாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்காத திமுகவுக்கு கண்டனம் தெரிவித்தது உள்பட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
குறிப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் நேரங்களிலே இளைய தலைமுறையை ஏமாற்றுகின்ற பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து அவருடைய வாக்குகளை கபலீகரம் செய்கிற அந்த யுக்தியை தொடர்ந்து பயன்படுத்த காரணத்தினால, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து, ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து, வந்தவுடன் பத்து லட்சம் பேர்த்துக்கு வேலை, ஆன்லைன் ரம்மியை உடனே நாங்கள் தடை பண்ணிடுவோம் இப்படின்னு சொல்லி இளைஞர்களை கவருகின்ற ஏமாற்றுகிற வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டு வாங்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கு இளைய தலைமுறை பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது இருக்கிற வாக்காளர்களை இளைஞர் பாசறை சார்ந்த தம்பிமார்கள் இல்லம் தேடி இளைஞர் பாசறை அப்படிங்கிற அந்த நிகழ்வின் மூலமாக நேரடியாக சென்று குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், ஏன்னா இவங்களுக்கு தேர்தல் வந்தால் தான் தமிழ் மீது பற்று வரும், ஹிந்தி எதிர்ப்பு மீது பற்று வரும், அப்புறம் திராவிடம்பாங்க, திராவிட மாடல்பாங்க, எதுவும் புரிய சமத்துவம் சமூகம் எல்லாமே on paper only for election. அப்போ இந்த தம்பிகளிடத்திலே தமிழ்நாட்டினுடைய உரிமை விட்டு கொடுக்கப்பட்டது திமுகவால் தான், அதை மீட்டது அதிமுக. அதிலும் குறிப்பாக அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலே அது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அம்மாவுடைய வழியிலே, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வழியிலே என்பதை அவர்களுக்கு எடுத்துரைப்பதற்கு இந்த இல்லம் தேடி இளைஞர் பாசறை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.